Hi everyone, welcome back to my channel Coffee with Zami. ஸ்ரீலங்காவிலே ரொம்பவுமே ஸ்பெஷலான அதுலேயுமே எல்லோருக்குமே பிடிச்ச இறைச்சி சாம்பல் எப்படி செய்கிறதுங்கிறதான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இறைச்சி சாம்பலை நீங்கள் கடையில் வாங்குறதா இருந்தால் அரை கிலோ ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் முடியும். இதே நீங்கள் வீட்டில் செஞ்சு அதை சின்ன ஒரு பிஸ்னஸாக கூட நீங்கள் செய்யலாம். அப்படி பிஸ்னஸ் செய்யறதா இருந்தாலும் வீட்டில் செய்கிறதா இருந்தாலும் எப்படி எப்படி சின்ன சின்ன டிப்ஸுகளை ஃபாலோ பண்ணணுங்கிறதான் உங்களோட நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் வந்து நானூற்றம்பது கிராம் மாட்டு இறைச்சி தான் எடுத்திருக்கேன். இந்த இறைச்சியை வந்து இதை மாதிரி மெல்லிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை க்ளீன் பண்ணி தண்ணியே இல்லாமல் நல்லா வார வச்சு ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு ஏழு பூடு எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, ஒரு இலக்கு ரம்பம் எடுத்திருக்கேன். வெங்காயம் வந்து எனக்கு மூணு தேவைப்பட்டுச்சு நானூற்றம்பது கிராமுக்கு. இப்போ நாம் எடுத்து வச்ச இறைச்சியில் தேவையான அளவு உப்பு, தனித்தூள் வந்து ஒரு டீஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு டீஸ்பூனுக்கு மேலே சேர்க்க வேணாம். நீங்கள் அதிகமாக சேர்த்தீங்கன்னு சொன்னால் இதை பொரிக்க போல் நம்மளுக்கு அது வந்து கொஞ்சம் கருத்த மாதிரி பெய்த்திரும். ஏன்னா நாம் இந்த இறைச்சை வந்து அவிச்சு பொரிக்க போகிறதில்ல, டிரெக்டாக அப்படியே பொரிக்க போகிறேன். அதால் தான் இப்போ எடுத்து வச்ச மூணு வெங்காயத்தை இதை மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி அதையுமே நல்லா உதுத்தி ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு சொன்னால் இறைச்சி வந்து உள்ளுக்கு வேகாமல் வெளியால் வந்து நல்லா தீஞ்சிரும். அதால் இதை மாதிரி நல்லா கலர் வரும் வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் அவிச்சு பொரிக்கிறதா இருந்தாலும் அதே மாதிரியும் செய்யலாம். ஆனால் இது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ அதே எண்ணெயில் நாம் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். வெங்காயம் இதை மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரும் வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த இறைச்சி சம்பலை நீங்கள் சோறோடு சாப்பிடலாம், அதோட ரொட்டிக்கு சாப்பிடலாம், கஞ்சிக்குமே ரொம்பவுமே நல்லா இருக்கும். கஞ்சோட சாப்பிடக்கூட டேஸ்ட் வந்து இன்னுமே அட்டகாசமாக இருக்கும். இப்போ வெங்காயம் இதே மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கு பிறகு அதையுமே நல்லா எண்ணெயை வார வச்சு வைக்கலாம். நீங்கள் வந்து ஒரு பேப்பரில் வந்து இதை மாதிரி எண்ணெயை நல்லா வடிய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நாம் பொரிச்ச இறைச்ச பாருங்கள் எவ்வளோ அழகாக வெந்து வெளியெல்லாம் கிறிஸ்பியாக வந்திருக்கேன்னு சொல்லி.
இப்போ இந்த பொரிச்ச இறைச்சை வந்து இதை மாதிரி ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு துண்டு துண்டாக்கி போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை வந்து நல்லா ரெண்டு பல்ஸ் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை மாதிரி நூல் நூல் மாதிரி இருக்கணும். இதை மாதிரி உதிரியாக எல்லாத்தையுமே அரைச்சி ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கோங்க. சம்பலுக்கு யூஸ் பண்ணுற பிளேட் எல்லாமே வந்து ட்ரையாக இருக்கணும். ஈரமாக இருந்துச்சுன்னா சம்பல் வந்து குயிக்காக பழுதாயிரும், ஸ்டோர் பண்ணி வைக்கல. அதால் ஈரம் இல்லாமல் நல்லா துரைச்சி எல்லா பிளேட்டுகளையும் எடுத்துக்கோங்க. இப்போ நாம் ஃப்ரை பண்ணி வெங்காய வச்ச வெங்காயத்தை இதோடு சேர்க்கலாம். அதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் துண்டுத்தூள் சேர்த்துக்கோங்க. இதை நாங்கள் வந்து கட்டர் தூள்னு சொல்லி சொல்லுவோம், சில்லி ஃப்ளேக்ஸ். இதில் வந்து சில்லி ஃப்ளேக்ஸை சேர்க்கக்குள்ள நல்லா வறுத்து சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. இறைச்சிலையும் ஆல்ரெடி உப்பு இருக்கும். இப்போ நாம் இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா ஒரு பேனில் வறுத்தெடுக்கணும். அதுக்காக வந்து ஒரு டீஸ்பூன் நச்சீரகம், ஏழு பூடை இதை மாதிரி ஒன்றும் பாதியுமாக தட்டி எடுத்துக்கோங்க. இதை மாதிரி ஒரு அகலமான தாச்சி இருந்துச்சுன்னா அதை அடுப்பில் வச்சு லேசாக சூடு பண்ணினதுக்கு பிறகு நாம் இறைச்சி பொரித்த எண்ணெயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்து தட்டி வச்ச வெள்ளைப்பூடை இதோடு சேர்க்கலாம். அதோட ஒரு கைப்பிடி கறிவேப்பிலை, ஒரு ரம்பை இலக்கு சேர்த்து நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. இது எண்ணெயில் வந்து நல்லா முருகி உங்களுக்கு ஒரு வாசம் வரும். அந்த டைமில் வந்து நாம் மிக்ஸ் பண்ணி வச்சு இறைச்சி மிக்ஸை இதோடு சேர்க்கலாம். இந்த இறைச்சி சம்பல் பிஸ்னஸ் செய்யக்குள்ள வந்து நீங்கள் வந்து நிறைய லாபம் பார்க்கலாம். அரை கிலோவுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்குமே சேல் பண்ணலாம். வீட்டில் இருக்கிற நீங்கன்னா இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு பெரிய சைஸ் லெமன் வந்து மூணு எடுத்திருக்கேன். அதையுமே இதோடு சேர்த்து ஒரு இருபது நிமிஷத்துக்கு கைவிடாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து கடையில் செய்யக்குள்ள தேங்காய் பூ கூட யூஸ் பண்ணி செய்வாங்க. நான் இன்றைக்கி தனி இறைச்சால செஞ்சிருக்கேன். நம்மளோட இறைச்சி சம்பல் ரெடி ஆகிட்டு ஆரம்பத்தில் இருந்த கலருக்கும் இப்போ இருக்கிற கலருக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு. அரை கிலோ இறைச்சிக்கு எந்த அளவில் மற்ற பொருட்கள் சேர்க்கணுங்கிறத கீழே டிஸ்கிரிப்ஷனில் தாரேன், மறக்காமல் போய் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமா நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க.